10 சென்ட் நிலம் வாங்க முன்பணம் 13 லட்சம் ரூபாய் கொடுத்த நிலையில் நிலத்தை வேறு ஒரு நபருக்கு விற்கப்பட்டதால் நெடுங்குன்றம் பிரதான சாலையில் திருநங்கைகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வாகனங்கள் செல்ல முடியாமல் மரத்துண்டுகளை போட்டும் சாலையில் அமர்ந்தும் போக்குவரத்திற்கு தடை ஏற்படுத்தியதால் அங்கு பரபரப்பு நிலவியது. தாம்பரம் அடுத்த நெடுங்குன்றம் ஊராட்சியில் திருநங்கைகள் பலர் வசித்து வருகின்றனர். அவர்களின் எதிர்காலத்திற்காக அதே ஊரை சேர்ந்த விஜய் என்பவரிடம் 1 சென்ட் இடம் 3,30,000 என 10 சென்ட் 33 லட்சம் பேரம் பேசி அதற்கான இடத்திற்காக 13 லட்சம் ரூபாய் கடந்த 6 வருடங்களுக்கு முன்பாக முன்பணமாக கொடுத்துள்ளனர். படிப்பறிவு இல்லாததால் திருநங்கைகள் விஜயை நம்பி வாய்மொழி உத்தரவாதத்தின் பெயரில் 13 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்ட நிலையில் அந்த இடம் தற்போது வேறு ஒரு நபருக்கு அதிக விலைக்கு விற்கப்பட்டுள்ளது. இதனை அறிந்த திருநங்கைகள் நெடுங்குன்றம் பிரதான சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தாம்பரம் மற்றும் பெருங்குளத்தூரிலிருந்து கேளம்பாக்கம் மற்றும் வண்டலூரை இணைக்கும் இந்த சாலையை பிரதானமாக பலர் பயன்படுத்தி வரும் நிலையில் தற்போது சாலை மறியல் ஈடுபட்டதால் வாகனங்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தன. பீர்க்கன்கரணை காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து திருநங்கைகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அனைவரையும் கலைந்து போக செய்தனர்.
கோயில் என்ன கோயிலா?
நாங்க 13 லட்சம் பணம் கொடுத்தோம்.
இது அங்காள பரமேஸ்வரி.
ஒரு சென்ட் இடம் வந்து 3,30,000.
அது எங்க இருக்கு?
உள்ள தெரியல, நெடுங்குன்றத்துக்கு உள்ள இருக்கு.
ஒரு சென்ட் இடம் 3,30,000 கேட்கறோம். 33 லட்சத்துக்கு ரேட்டு கேட்கறோம். 13 லட்சம் கொடுத்துட்டோம். ஆனந்த் ஒரு டிரைவரா இருக்கிறது வழி பிரச்சனை. அந்த இடத்துல வந்து அவன் வந்து எங்களுக்கு வழி விடல. எங்க வழியில அவன் மண்ணு போடுறான், கல்ல போடுறான், எங்களுக்கு வழி விட மாட்டேங்கிறான். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நாங்க வந்து கேட்கும்போது 8 மணி நைட்டு 12 மணிக்கு வந்து எங்களுக்கு ஒரு நடவடிக்கையுமே இருக்கு. அந்த வழிக்கு தீர்வு ரோடு போட ஒருத்தர் வரோம். கவர்மெண்ட்ல போய் நாங்கள் 10 வாட்டி வி ஆஃபீஸில் எழுதி கேட்குறோம். எங்கள் கோயிலுக்கு ரோடு போட்டு தரணும்னு கேட்குறோம். ரோடு போட வரேன்னா அவங்க சண்டை போட்டு அனுப்பிச்சிடுறாங்க. இதுக்கு எங்களுக்கு காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்போம், எங்களுக்கு காவல்துறை சப்போர்ட் பண்ணாத காரணம் நாங்கள் இன்னைக்கு ரோட்ல நிற்கிறோம். நாங்கள் இன்னைக்கு அவங்க வரட்டு வரவனே நாங்கள் மறியல் பண்ண சொல்றது கேட்குறோம் ஐயா.
காவல் அதிகாரியும் எங்களை நாங்கள் மதிக்கிறோம். பப்ளிக்குன்னு.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.